ஒரு யங் ப்ரொஃபஷ்னலாக இருந்து ஒரு காரோ இல்லை வீடோ வாங்கணும் அப்படின்னா ஐடிலேயோ சாஃப்ட்வேர்லேயோ இல்லை சேல்ஸ்லேயோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கான ஹாபிஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஹாபீஸை வச்சு நீங்கள் ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி சுகன்யா. யங் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் கார் வாங்கலாமா வீடு வாங்கலாமா அப்படின்னு ஸோ கேட்கும்போது நம்ம வேண்டாம் அப்படின்னு ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்லாம் பார்த்துருந்தோம். அப்போ இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்பளம் கம்மியாக இருக்கும்போது அப்படி ஒரு தேவையில்லாத செலவுகள் வேண்டாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருந்தோம். ஆனாலும் இப்போ நான் வந்துட்டு ஒரு ஆசைப்படுறோம், அப்போ காரு வாங்கவே கூடாதா? அப்படி இல்லை. அப்போ வாங்கலாம்னா எப்படி வாங்கலாம் அப்படின்றதுக்கு வழிமுறைகள் பார்க்கலாம். ஒரு யங் ப்ரொஃபஷ்னலாக இருந்து ஒரு காரோ இல்லை வீடோ வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா, நம்ம நம்மளோட இன்கம்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேறு என்ன வழிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு என்னால் இப்போ சொல்ல முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெரியர் அட்வான்ஸ்மெண்ட்டு. உங்கள் ஜாப்ல இருக்கிற ஜாப்லேயே ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிலேயோ சாஃப்ட்வேர்லேயோ இல்லை சேல்ஸ்லேயோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் சேல்ஸ் டார்கெட்டை கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணுங்கள். அப்புறம் இல்லையா, அப்புறம் வந்துட்டு அப்போது என்னென்ன கற்றுக்கணுமோ, ஜாப் ரிலேட்டடாக என்ன கற்றுக்கணுமோ அதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா கற்றுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருஷா வருஷம் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸோ இல்லை இன்க்ரிமெண்ட்ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி உங்கள் சேலரியை நீங்கள் சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வழி என்னன்னு பார்த்தோன்னா, உங்கள் கோர் ஸ்கில்ஸையே யூஸ் பண்ணி கன்சல்டிங் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆர்ட் டீச்சராக இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்டேயோ இல்லை ஒரு டிஜிட்டல் ஆர்ட்டை பண்ணுற கம்பெனிஸ் கிட்டேயோ போயிட்டு உங்கள் ஸ்கில்லை நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு சேல்ஸ் சாம்ப் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படி அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரியான குட்டி குட்டி ஸ்டார்ட் அப்ஸ்லாம் நிறைய ஸ்மால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அவங்களுக்கு சேல்ஸில் அவங்க ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதில் சேல்ஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படி அப்படின்றத கூட நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த விதத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் உங்களுக்காக நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். மூணாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கான ஹாபிஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஹாபீஸை வச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் சம்பாதிக்கலாம்.
அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சே உங்களுக்கு ஒரு டான்ஸில் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் டான்ஸ் நல்லா ஆடுவீங்க, ஃபிட்னஸ் வந்துட்டு ஃப்ரீக்காக இருக்கலாம், நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு அதை சம்மந்தமாக நீங்கள் நிறைய கற்றுருக்கலாம். அப்படிப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த வீக்கெண்ட்லலாம் இல்லை பார்ட் டைமாக வந்துட்டு அந்த டான்ஸை சொல்லி தரது, இந்த கோரியோகிராஃப் பண்ணுறது, ஈவெண்ட்ஸ்லலாம் போயிட்டு ஒரு டான்ஸ் ஈவெண்ட் மாதிரி ப கண்டக்ட் பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் பண்ணி அடிஷ்னலாக நீங்கள் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஃபோர்த் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையில் கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ட்ரேடோ இன்வெஸ்டோ பண்ணி நீங்கள் அதுலேருந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ எப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக் ட்ரேடிங்கோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை கோல்டில் பண்ணுறதோ இதை மாதிரிக்கெல்லாம் கூட பண்ணலாம் நீங்கள். பட் இதுலலாம் பண்ணும்போது நீங்கள் அதுக்கான நாலேஜை நீங்கள் கரெக்டாக வளர்த்துக்கணும். வளர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு அதில் போய் ட்ரேடோ இன்வெஸ்டோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நல்ல இன்கம் வரும். ஸோ நான் இங்கே சொன்னது நாலு வழி தான். பட் இதை இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குது. நீங்கள் இதுலேயே நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு சூட்டபிளான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து இன்கம்மை நிறைய இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஃபினான்ஷியலி சவுண்டான ஒரு லைஃப்பை நீங்கள் உங்களுக்காக அமைத்து கொள்ளலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.